நடிகை trisha அவர்கள் அவங்க சோஷியல் மீடியால போட்டிருக்க போஸ்ட் தான் இப்ப பயங்கர வைரலா பேசப்பட்டு வருது. யார் என்ன பேசினா என்ன, எனக்கு என்ன பத்தி தெரியும், என்னை பத்தி நெகட்டிவா நீங்க கமெண்ட்ஸ் பாஸ் பண்றீங்கன்னா நீங்க எப்படி வாழ்ந்திருப்பீங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும் பொழுது அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்டா இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு சோஷியல் மீடியா பக்கத்துல பயங்கர ஷேராவும் வைரலாவும் ஆயிட்டு இருக்கு. என்னதான் நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி போஸ்ட் போட்டாங்க அப்படிங்கறத இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே நடிகை trisha பத்தி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பாஸ் ஆயிட்டு இருக்கத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். மன்சூர் அலிகான், அப்புறம் இப்ப கூட ரீசலா ஒரு அரசியல் பிரமுகர்னு சொல்லிட்டு வரிசையா இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பரவிட்டு தான் இருக்கு. ஆனா எதையுமே கன்சிடர் பண்ணாம தன்னோட கெரியர்ல போக்கஸ் பண்ணி இன்னைக்குமே பீக் லெவல்ல இருந்துட்டு இருக்க ஒரு பர்சன் தான். இப்ப கூட ரீசெண்டா அவங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடிச்ச கில்லி படம் கூட ரீ ரிலீஸ் ஆனுச்சு. பயங்கரமான வரவேற்பு, முக்கியமா ரசிகர்களுக்கு மத்தியில. என்னதான் ஓல்டு படமா இருந்தாலும் அந்த படத்தை திருப்பி ரீ ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கும் போது தியேட்டர்ல குமி குமின்னு குமிஞ்சிட்டாங்க. ஒரு பக்கம் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடிக்கு மேல வசூல் ரீதியா வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லும் பொழுது ரொம்பவே அந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு சக்சஸ்ஃபுல்லான போட்னா பாத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும்போது எந்த பதட்டம் இருந்ததோ அதே மாதிரிதான் இருக்கு அப்படின்னு trisha அவர்களும் ஷேரும் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல trisha அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்னு போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன மரியாதை குறைவா பேசும் பொழுது திரும்ப எனக்கும் பேசணும்னு தோணும், ஆனா அவங்க வாழ்க்கை முறையெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை பத்தி பெருசா நான் கன்சிடரும் பண்ண மாட்டேன். இதுதான் அவங்களுக்கு பெரிய பனிஷ்மெண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு நான் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லாம ஒரு பாடி பில்டர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், புதுசா வர யாரையுமே ஈஸியா ஜட்ஜ் பண்ணவே மாட்டாரு. இதே மாதிரி ஒரு மில்லினரும் அப்படித்தான், புதுசா வளர்ச்சி அடைறாங்க பிசினஸ்ல அப்படின்னா பெருசா அவங்க கன்சிடரும் பண்ண மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல நிறைய பேர் நீங்க ஹீரோ ஹீரோயினிஸ டார்கெட் பண்ணி தான் நிறைய விஷயங்களை நீங்க பேசிக்கிட்டும் இருக்கீங்க. என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, நான் எப்படி இருக்கேன், நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சா போதும், உங்களுக்காக என்னோட ஐடென்டிட்டியை காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் ஒருவேளை வந்து இப்ப ரீசன் பீரியடா நிறைய பேர் இவங்களை பத்தி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பாஸ் பண்றதுனாலதான் இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்களா, இல்ல கில்லிய தொடர்ந்து இந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் trishaவை கிட்டத்தட்ட ரொம்ப கால வருஷமா தமிழ் இண்டஸ்ட்ரியில பாத்துட்டு இருக்கோம். அவங்களோட நடிப்பு திறனா இருக்கட்டும், அவங்க வாழ்வியல் முறையா இருக்கட்டும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு கிளியர் அண்ட் கட்டா தெரியும். அப்படி இருக்க நிலையில ஒரு ஸ்டேஜ்ல நல்லா போய்கிட்டு இருக்க ஒரு பர்சன் மேல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் திணிக்கிறதுங்கிறது வந்து காமனான விஷயம் தான். அது எந்த துறையா இருந்தாலும் இது சினி ஃபீல்டு அப்படிங்கிறதுனால அதிகப்படியா திணிக்கப்படுது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.